வீட்டிலையே அட்டகாசமான ஒரு பூரி கிழங்கு மசாலா சூப்பர் டேஸ்ட்டில் ஹோட்டல் டேஸ்ட்டில் செய்யலாம். தேவையானது வந்து கடாயை வைங்க, கொஞ்சம் எண்ணெயை விடுங்க, கடுகு உளுந்தம் பருப்பு போடுங்க, பச்சை மிளகாய் போடுங்க, பெருங்காயம் போடுங்க, நறுக்கி வச்ச ஒரு நாலு வெங்காயத்தை கட் பண்ணி அதில் போடுங்க. அது நல்ல ப்ரௌனிஷாக வரட்டும். அதில் உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கப்புறம் நல்ல கொஞ்சம் மத வடங்கி வரட்டும். வந்ததுக்கப்புறம் உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு நான் வச்சுருக்கேன், அதை அதில் போட போகிறோம். போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறோம். போட்டு எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு மூணு தடவை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அது ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம இதில் வந்து ஒரு மாவு கரைச்சி ஊற்ற போகிறோம். அது என்ன மாவுன்னா இட்லி மாவு இருந்தால் அன்னைக்கு அரைச்ச இட்லி மாவு இருந்தால் ஊற்றலாம், பச்சரிசி மாவு இருந்தால் ஒரு ஸ்பூன் தண்ணியில் கலந்து ஊற்றலாம், இல்லைன்னா கடலை மாவு ஒன்று போ மூணில் என்ன உங்ககிட்ட இருக்கோ அதை போட்டிங்கன்னா டேஸ்ட்டு ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று ஒன்று போட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடுங்க, மூடி போட்டு கொதிக்க விடுங்க. அந்த ஊற்றின அந்த மாவு இதெல்லாம் நல்லா வெந்து வரணும். ஒரு பத்து நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹோட்டல் குருமா என்னங்க, அட்டகாசமான டேஸ்ட்டு, அருமையான ஒரு டேஸ்ட்டில் பூரி ரெடி ஆகிடும். ரெண்டு பூரி சாப்பிட்றவங்க மூணு நாள் சாப்பிடுவாங்க. கொஞ்சம் தட தடன்னு இறக்குங்க. இது இறக்கி வச்சோன்னா நல்லா திக்காக மாறும். ஏன்னா மாவு சேர்த்துருக்கோம், உருளைக்கிழங்கு இருக்குது, அதனால் இப்போ பூரிக்கிழங்கு மட்டும் என்ன ஆகும்னா நம்ம ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்து நம்ம இறக்கி வைப்போம், அது வேறு இதில் இருக்கும், கொஞ்சம் டைட்டாக மாறும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே இந்த இந்த பதத்தில் வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். நான் பூரி எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு சப்பாத்தி நான் ஏற்கனவே எப்படி மாவு பிசையணும்னு சொல்லியிருக்கேன். பூரிக்கு உடனே பூரி மாவை பிசைஞ்சு உடனே போட்டிங்கன்னா அந்த பூரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு கொஞ்சம் லேட்டாக போடணும் அப்படிங்கிறதையும் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போது எண்ணெய் எண்ணெயை விட்டுருக்கேன். பூரி தேய்ச்சி ஒரு நாலு பூரி மட்டும் உங்களுக்காக டெமோ போட்டு காமிச்சிருக்கேன். நல்ல இதுவும் நல்லா புஸ் புஸ்ன்னு வரும். வந்ததுக்கப்புறம் இந்த கிழங்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையான ஒரு பூரி கிழங்கு ரெடி. மக்களே, பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.